எல்லோருக்கும் வணக்கம். பாரதியாரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். எவனையும் வெற்று காகிதம் என்று எண்ணி விடாதே, ஒரு நாள் அவன் பட்டமாக பறக்கலாம். இதில் என்ன சொல்லி வருகின்றால், யாருக்கும் ஒரே அளவு மரியாதை கொடுங்கள் என்கிறார். ஒருவர் பணக்காரன் அதிக மரியாதையும் பணம் இல்லாதவருக்கு குறைந்த மரியாதை கொடுக்காதீர்கள் என்கிறார்கள். யாரையும் துச்சமாக எண்ணாதீர்கள், யாருக்கும் மரியாதை இல்லாமல் நடத்தார்கள். என்று அவர்கள் ஏழையாக இருக்கலாம், என்று அவர்கள் படிப்பு இல்லாமல் இருக்கலாம், வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு நாள் அவருக்கு நல்ல நேரம் வந்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம், பணம் வரலாம், பதவி வரலாம், புகழ் வரலாம். அதனால் யாருக்கு எந்த நேரத்தில் பட்டமாக மாறி பறப்பார்கள் என்று சொல்ல முடியாது. எந்த காகிதம் எந்த நேரத்தில் பட்டமாக மாறி மேலே பறக்கும் என்று சொல்ல முடியாது. நாமும் ஒரு நாள் அதை அண்ணாந்து பார்க்க வேண்டிய நேரம் வரத்தான் செய்யும். அப்படி இருக்கும்போது யாரையும் தரக்குறைவாக இழிவாகவோ பேச வேண்டாம், யாரையும் மரியாதை குறைவாக நடத்தாதீர்கள். ஏனென்றால் நாளை ஒரு நாள் அவர்களுக்கு பதவி, பட்டம், புகழ் ஏதாவது கிடைத்து அவர்கள் முன்பு நீங்கள் நிற்கும் பொழுது நீங்கள் முன்பு நடந்து கொண்ட விதத்தை நினைவுக்கு வந்தால் அது உங்களுக்கே வெட்கமாக இருக்கும். எதிரில் நிற்பவர் அதை ஞாபகம் வைத்திருக்கிறார் வைத்திருக்கவில்லை என்பதை பற்றி கவலை இல்லை. உங்களுக்கே அது ஒரு கடினமான ஒரு தர்ம சகடமான நிலையில் வந்து உங்களை விட்டுவிடும். எனவே யாரையும் தரக்குறைவாகவோ இழிவாகவோ மரியாதை குறைவாக பேசார்கள். எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்துங்கள். யாரையும் காகிதம் என்று எண்ணி தள்ளிவிடாதீர்கள். ஏனென்றால் அந்த காகிதம் ஒரு நாள் பட்டமாக மாறி பறக்கும் என்கிறார் Bharathiyar. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.